இதுக்கு மேல ரஜினிகாந்த் உங்களுக்கு சம்பாரிச்சு கொடுக்கணுமா? ஏன் ரஜினிகாந்த் குடும்பத்தினர் இப்படி செய்கிறார்கள்? நடிகர் ரஜினிகாந்துக்கு கடந்த 2 நாட்களாக சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது அவருக்கு இருதயத்திற்கு செல்லும் இரத்த நாளத்திலிருந்து வீக்கம் சரி செய்யப்பட்டு நன்றாக இருக்கிறார் என தகவல் வெளியாகியுள்ளது. தற்பொழுது ரஜினிகாந்த் உடல் ஆரோக்கியத்துடன் இருந்தால் யாரும் அவருக்கு அறிவுரை சொல்ல தேவையில்லை. ஆனால் அவருடைய வயதின் காரணமாக உடல் ரீதியாக பல பிரச்சனைகளை சந்தித்து வரும் நிலையில் நிச்சயமாக மருத்துவர்களின் ஆலோசனையை கேட்டுத்தான் ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார் ரஜினிகாந்த். ஆரம்ப காலகட்டத்தில் ரஜினிகாந்த் சிகரெட் புகைப்பது, மது அருந்துவது என வாழ்ந்து வந்தவர். ஆனால் இடைப்பட்ட காலத்தில் தன்னிடமிருந்த தீய பழக்கங்கள் அனைத்தையும் கைவிட்டு ஆன்மீகம், தியானம் என்று தன்னுடைய பாதையை மாற்றிவிட்டார் ரஜினிகாந்த். தற்பொழுது ரஜினிகாந்த் மருத்துவமனையில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு சென்று சில காலம் நாட்கள் ஓய்வெடுத்துவிட்டு அதன் பின்பு கூலி படத்தில் படப்பிடிப்பில் கலந்து கொள்வார் என தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து அவர் கமிட்டான ஜெயிலர் 2 படம் அடுத்தடுத்து என அவருக்காக வரிசை கட்டி நிற்கிறது. ரஜினிகாந்த் நடிக்க இருக்கும் படங்கள். ரஜினிகாந்த் சினிமாவில் யாரும் செய்ய முடியாத ஒரு சாதனையை செய்துவிட்டார். இதற்கு மேலும் அவருக்கு பணம், புகழ் தேவையில்லை என்றே சொல்லலாம். ஆனால் அவர் நடிக்கும் படத்தில் அவருடைய வயதுக்கேற்ற கதாபாத்திரத்தை தேர்வு செய்ய வேண்டும். தென்னிந்தியாவில் எப்படி ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டாரோ அதைவிட மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கின்றவர் அமிதாப் பச்சன். அவரே தற்பொழுது வயதின் காரணமாக தனது வயதிற்கேற்ற கதாபாத்திரத்தை தேர்வு செய்து நடித்து வருகிறார். அந்த வகையில் அவருக்கு மரியாதை குறையவும் இல்லை. மேலும் அவர் போற்றத்தக்க மனிதனாகத்தான் இருந்து வருகிறார். இந்த நிலையில் ரஜினிகாந்த் ஆரம்பத்தில் சினிமாவிற்கு நுழைந்ததில் 29 இளைஞனாக இருந்தபோது வயதான கேரக்டரில் நடித்தவர். அப்போது அந்த கேரக்டரே அவருக்கு பெயரும் புகழும் வாங்கி தந்தது. இதுவரை பெயர், புகழ், பணம் என உச்சத்திலேயே வைத்து காலம் ரஜினிகாந்தை அழைத்து வந்துவிட்டது. இந்த நிலையில் தற்போது ரஜினிகாந்தின் வயது காரணமாக அவருடைய உடல்நிலையை கருத்தில் கொண்டு ஆக்ஷன் மற்றும் கமர்ஷியல் படங்களில் நடிப்பதை விட்டுவிட்டு தனது வயதுக்கேற்றாற்போல் ஒரு கதையை தேர்வு செய்து ரஜினிகாந்த் நடிக்க வேண்டும் என்பதே பலருடைய அட்வைஸாக தற்பொழுது உள்ளது. ரஜினிகாந்த் நடிக்கும் படங்களில் பெரும்பாலும் டூப் போட்டுதான் காட்சி எடுக்கப்படுகிறது என்றாலும் கூட அந்த படப்பிடிப்பு தளத்தில் ரஜினிகாந்த் வெயிலிலும் நீண்ட நேரம் நிற்பது கூட அவருடைய உடல் ஒத்துழைப்பு தரவில்லை என்று கூறப்படுகிறது. அந்த வகையில் வியாபாரம் நோக்கில் இனி படத்தில் கமிட் ஆகாமல் பணம், புகழ் என்று இதற்கு மேல் ரஜினிகாந்துக்கு வேண்டுமா என்று சிந்தித்து அவருடைய வயதிற்கு ஏற்றாற் போன்று கதையை தேர்வு செய்து படம் நடித்து அவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதே அவருடைய ரசிகர்கள் மட்டுமல்ல தமிழ் மக்களின் வேண்டுகோளாக இருக்கிறது. அந்த வகையில் ரஜினிகாந்துக்கு இனிவரும் காலங்களில் அவருடைய குடும்பத்தினரும் ஓய்வு கொடுக்கும் வகையில் அவரை படங்களில் கமிட்டாக விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதற்கு மேல் அவருடைய குடும்பத்திற்கு ரஜினிகாந்த் சம்பாதித்து கொடுக்க வேண்டுமா, இதுவரை அவர் சம்பாதித்து கொடுத்த பணம் போதாதா என்பதையெல்லாம் சிந்தித்து ரஜினிகாந்த் குடும்பத்தினர் போட்டி போட்டு அடுத்தடுத்து படங்களில் கமிட் செய்ய விடாமல் அவருடைய வயதிற்கேற்றாற் போன்று அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு உண்டு என்பதில் கருத்தில் கொள்ள வேண்டும்.
உங்கள் dinaseval.